பிதாசுதன் பரிஸ்தாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்க என்றதை வார்த்தை அவரே இருளில் மறைந்திருப்பவற்றை வெட்ட வெளிச்சமாக்குவார் யூ வில் பிரிங் டு லைட் த டார்க் சீக்ரெட்ஸ் அண்ட் எக்ஸ்போஸ் த இடன் பர்பசஸ் ஆஃப் பீப்புள்ஸ் மைண்ட் ஒன்று குருந்திய அதிகாரம் நான்கு வசனம் ஐந்து உங்கள் நீதி தோற்று போய்விட்டது என்று நினைக்காதீர்கள் உங்கள் நேர்மையான வாழ்வு நசுக்கப்பட்டது என்று நினைக்காதீர்கள் ஏனென்றால் உங்கள் நீதியையும் நேர்மையையும் மறைத்து உங்களை அழைத்து விட்டதாக எண்ணி நகைக்கின்றவர்களுக்கு பெரும் ஏமாற்றமே பாரோன் மன்னனிடமிருந்து மோயிசன் தப்பிட்டு பாலைவனத்துக்கு செல்லும் பொழுது அவருக்கு உணவளித்து வாழ வைத்தவர் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அப்படி இருக்க நீங்கள் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நம்பி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு கைமாறி நிச்சயமாக அளிப்பார் பயிரை விடைத்தவர் அதற்கு நீரை பாய்ச்சாமல் அதை அழிக்க நினைப்பாரோ அதே போல உங்களை நேர்மையாய் உருவாக்கியவர் உங்களை அழிய விட மாட்டார் உங்கள் நேர்மையையும் நீதியையும் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார் புகழ் மரியே வாழ்க ஆமேன் நன்றியால் துடி பாடு நம் இயேசுவே நாவே என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நன்றியால் துடிபாடு நம் இயேசுவை நாவாலை என்றும் பாடு ஏரிக்கோ அதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறான் முன்னே வந்தாலும் உந்தன் முன்னே செல்கிறார் கலங்கிடாதே தேகைத்திடாதே துடியினால் விடும் கலங்கிடாதே தேகை தீடாதே துடியினால் விடும் நன்றியால் துடி பாடு நம் இயேசுவை நாவாலை என்றும் பாடு செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழல் உண்டு பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும் பாடிடுவோம் துடித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும் நன்றியால் துடி பாடு நம் இயேசுவை நாவாலை என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் வல்லவர் நல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் நன்றியால் துடி பாடு நம் ஏசுவை நாவாளே என்றும் பாடு